வணக்கம், நான் திருச்செந்தூர்பட்டி செல்லப்பா பேசுகிறேன். ஏறும் போரும் எங்களுடைய குலத்தொழில். நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். அப்படி இருக்கக்கூடியதில் வந்து எங்களுடைய முப்பாட்டன் பாட்டன் எங்கள் அப்பா காலத்து வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க, தண்ணி குடித்த ஒரு ஆள் தண்ணி கோழி கொடுத்தாலும் ஒரு கிலோ டம்ளர் தண்ணி கொடுத்தாலும் அது விசுவாசமாக நினைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் தேவேந்திர குல மக்கள் என்றைக்கும் விசுவாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க கண்டிப்பாக. இப்போ இந்த பதிவு நான் கொஞ்ச நாளாக எந்த பதிவும் நான் போட்டதில்லை, எந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் போட்டதில்லை. இதுதான் ஃபஸ்ட் பதிவாக போடுதேன். ஒரு சில சூழ்நிலையினால நான் மனவேதனையில் அந்த பதிவு போடவில்லை. அதனால் இருக்கக்கூடிய சன்னதிகள் யாராக இருந்தாலும் நம்ம பிள்ளைகள் வந்து நல்லபடியாக கல்வி, கலாச்சாரம், பண்பாடு அப்படின்னு சொல்லி தான் ஐயா இமானுவேல் சேகரனுடைய வாரிசார் மூத்த மகன் பேரன் ரமேஷ் தேவேந்திரன் வந்து இன்னைக்கு அனைத்து ஊருக்குள்ளேயும் இறங்கி கொடி ஏற்றி அந்த மக்களுக்கு வழிநட சொல்லி வந்துக்கிட்டு இருக்கிறாரு. எங்களுடைய தேவேந்திரகுல மக்கள் வந்து சீர்குலைஞ்சு கிடக்கு, இதை நம்ம வந்து படித்து நமக்கு நல்ல ஆளாகணும்னு சொல்லி அவர் ரமேஷ் தேவேந்திரன் இமானுவேல் சேகரனுடைய மூத்த மகளுடைய பேரன், மூத்த மகளுடைய பேரன் ரமேஷ் தேவேந்திரன் இன்னைக்கு அனைத்து ஊர்லேயும் கொடி ஏற்றி அந்த வாலிப பையங்களுக்கு ஃபுல்லாமே அந்த மக்கள் தமிழ் குடி மக்களுக்காக தேவேந்திரகுல மக்களுக்காக 38 மாவட்டமும் இறங்கி கண்டிப்பாக எங்கள் தாத்தா வழியில் நான் கண்டிப்பாக முன்னெடுத்து செல்வேன்னு சொல்லி அவர் இப்போ களம் இறங்கியிருக்கார். அவர் கூட தான் நான் ஒன்றா செயல்பட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து ஐயாவுக்காகத்தான் இந்த பதிவு போடுதேன். எப்படி திருச்செந்தூர் கோயில் ஆறுபடை வீடு முருகனுக்கு எப்படி கூட்டம் வருதோ அதே மாதிரி ராமநாட்டில் ஏழுபடை வீடு ஐயா இமானுவேல் சேகரனுக்கு அந்த கூட்டத்தை நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் அவர் வந்து முருகனாக தான் நாங்கள் பார்க்குறோம் ஐயா இமானுவேல் சேகரனை. அதனால் ஐயா வந்து மு.க. ஸ்டாலின் ஐயா வந்து எங்களுக்கு 3 கோடி ரூபா கொடுத்து அந்த மணிமண்டபம் கட்ட சொல்லி இது பண்ணியிருந்தாங்க. அந்த மணிமண்டபத்துக்கு நாட்களுக்கும் நானும் போயிருந்தேன். அப்போ நல்லபடியாக மணிமண்டபம் நாட்கள் போட்டு நல்லபடியாக கட்டி இன்றைக்கி வேலை தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ எங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே தெரியும், தேவேந்திர குல மக்கள் வந்து விசுவாசம் உள்ள மக்கள். ராமநாட்டில் இப்போ எலெக்ஷன் வந்திருக்கும் போது கூட நம்ம சமுதாய அடிப்படையில் நீங்கள் ஓட்டை பார்த்தாலும் சரி, யார் எப்படி போட்டிருக்காங்கன்னு நாங்கள் வந்து விரித்து சொல்ல வேண்டாம், அதை நீங்களே தெரிஞ்சுக்கிடலாம். அவங்க எப்படி ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, நம்ம டிஎம்கேக்கு எப்படி போட்டிருக்காங்க. ஏன்னா எங்களுடைய முப்பாட்டன் பாட்டை என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு கிளாஸ் தண்ணி கோழி கொடுத்தாலும் அதை விசுவாசமாக நினைக்கணும் அப்படிமா. ஏன்னா காட்டுக்கு போயிட்டு வந்தால் கூட அந்த பாதையில் வந்தால் ஒரு தோட்டத்தில் ஒரு காய்கறி கிடந்தாலும் நமக்கு அன்றைக்கி தண்ணி தந்தாங்களே, அப்போ அந்த காய்கறி அவங்க வீட்டுக்காக கொடுத்துட்டு போவோமா. காசை எதிர்பார்க்க மாட்டான், அவனுடைய பாசத்தை தான் எதிர்பார்ப்பாப்புல. அதான் தேவேந்திர குலவுடைய மக்கள். இன்னைக்கு வந்து உங்களுக்கே நல்லா தெரியும், இன்னைக்கு 40க்கு 40 இன்னைக்கு ஐயா டிஎம்கே வந்திருக்குன்னா தேவேந்திர குல மக்கள் அந்த 3 கோடி ரூபா நீங்கள் எங்களுக்கு செலெக்ஷன் பண்ணதுனால நெடுநாள் கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றிருக்கீங்க. அது விரைவில் உங்களுக்கு அந்த ஓட்டை நாங்கள் செயல்படுத்திருக்கிறோம். இப்போ நாங்கள் நினைச்சே பார்க்காத அளவுக்கு இந்த நேரத்தை எங்களுக்கு வந்து அரசு விழான்னு சொன்னதும் நாங்கள் அதை காட்டி மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அதுவும் ஐயா ரமேஷ் தேவேந்திரன் வந்து ஐயா இமானுவேல் பேரன் ரமேஷ் தேவேந்திரன் என்ன சொல்றாரு, நம்ம ஊர் ஊருக்கு கொடியேற்றுல ஐயா அவருக்கு ஒரு பதிவு நல்லபடியாக ஐயா மு க ஸ்டாலின் போடுங்கன்னு சொன்னார். அதனால தான் அந்த பதிவை நான் போடுறேன். ஐயா மு க ஸ்டாலின் ஐயா, உங்கள் குடும்பத்துக்கு நாங்கள் தேவேந்திர குல மக்கள் கண்டிப்பாக விசுவாசமாக இருப்போம். நீங்கள் எங்களுக்கு எங்கள் ஐயாவுக்கு அரசு விழா எடுக்கணும்னு சொன்னதும் எங்களுடைய நாங்களே நினைச்சே பார்க்காததை நீங்கள் செஞ்சு சொல்லியிருக்கிறீங்க. அதை நாங்கள் மனமார்ந்த நன்றியாக இருக்கிறோம். நாங்கள் அதுக்கு விசுவாசமாக கண்டிப்பாக இருப்போம். இது மற்ற கட்சிக்காரங்களும் தெரிஞ்சுக்கணும். எத்தனை வருஷமாக இந்த மக்கள் 55 வருஷமாக போராடி இப்போ எங்களுக்கு இந்த வருஷம் திருப்பு கிடைச்சிருக்குன்னா அப்போ அந்த மக்கள் எவ்வளோ விசுவாசமாக இருப்பான்னு பாருங்கள். இது வந்து பிஜேபியாக இருந்தாலும் சரி, ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, எங்கள் மக்களுக்கு ஒன்று செஞ்சீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக அதை மறக்க மாட்டோம். இன்றைக்கி ஐயா மு க ஸ்டாலின் ஐயா வந்து அருமையாக தேவேந்திர குல வேளாளர் ஐயா எங்களுடைய இம்மானுவேல் சேகரனுடைய குருபூசைக்கு இன்றைக்கி அரசு விழா சொன்னதும் நாங்கள் அவ்வளோ பேரும் இன்றைக்கி வெடி போட்டு அந்த லெவலுக்கே நாங்கள் அந்த விழாவாக இருக்கிறோம். ஒன்னிரு கோரிக்கையை நாங்கள் ஒன்று வைக்கிறோம். எப்படின்னா, எங்களுக்கு இந்த எஸ்சின்னு ஒரு பட்டியல் இருக்குது. அந்த எஸ்சி வந்து நாங்கள் வந்து எஸ்சியாக நாங்கள் முன்னாடி எஸ்சி கிடையாது, எங்கள் முப்பாட்டம் பாட்டன் வந்து எஸ்சி கிடையாது, எஸ்சியாக ஆக்கப்பட்டது. இதை ஒன்றை நீங்கள் நகட்டினீனால் நாங்கள் அதை காட்டி விசுவாசமாக உங்களை கோயில் கூட்டி கும்பிடுவோம். அதனால் இந்த தேவேந்திர குல மக்களுக்கு வந்து அந்த எஸ்சி வந்து ஒரு பெரிய தீண்டத்தராக கரையாக இருக்கிறது. அந்த கரையை நீங்கள் கண்டிப்பாக அகட்டியே ஆகணும். ஏன் சொல்லுதோம்னா, நாங்கள் வந்து இன்னைக்கு நாட்டுக்கே இன்னைக்கு விவசாயம் பண்ணி உணவு கொடுக்கக்கூடிய தேவேந்திர பிள்ளைகள் அனைத்து காய்கறி நஞ்சைகள் எங்கள் தோட்டத்திலேருந்து விளைஞ்சி அவ்வளோ தமிழ்குடி மக்களும் சாப்பிடக்கூடிய இதில் வந்து நாங்கள் பஜாரில் போய் ஒரு கடை போட்டோம்னா, இன்னைக்கு உணவு கடை போட்டோம்னா யாரும் சாப்பிட வர மாட்டேங்காங்க, எஸ்சின்னு சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் கொடுக்கக்கூடிய உணவு வந்து எஸ்சியாக தெரியலை, நாங்கள் கடை போட்டு பஜாரில் விற்கும்போது எஸ்சின்னு ஆகுது. இன்றைக்கி சாப்பாடு உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு ஹோட்டலில் இருந்து சாப்பாடு எவ்வளோ அளவு சாப்பாடு போடுறாங்க, வயிற்றுக்கு கூட சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா டீசெண்டாக சாப்பிட்றவங்களுக்கு வேணும். நாங்கள் விவசாயம் பண்ணக்கூடிய எங்கள் மக்களுக்கு வந்து நிறைய சாப்பிட்டா தான் எங்களுக்கு அந்த விவசாயம் பண்ண மக்களுக்கு அது இதாகும். ஹோட்டலில் இன்றைக்கி சாப்பிடணும்னா 150 ரூபாய்க்கு குறைஞ்சி 100 ரூபாய்க்கு குறைஞ்சி சாப்பாடு கிடையாது. இதே நீங்கள் எஸ்சியை அகட்டிட்டேன்னு வைங்களேன், நாங்களும் பஜாரில் கடை வைப்போம், அவ்வளோ ஹோட்டல் கடை சாப்பாடு கடை தான் போடுவோம். அனைத்து மக்களும் 25 ரூபாய்க்கு நாங்கள் சாப்பாடு போட தயாராக இருக்கிறோம். இன்றைக்கி நீங்கள் எஸ்சி அகட்டுனா நானே பஜாரில் வந்து 25 ரூபா சாப்பாடு கண்டிப்பாக போடுவேன். ஏன்னா எங்களுடைய வெள்ளாமையில் வந்து அரிசி விளையுது, காய்கறி விளையுது, அப்போ நாங்கள் போடுறதுக்கு என்ன இருக்குது? இதே மற்ற நீங்கள் கடையில் போனால் வயிற்றுக்கு சாப்பிட முடியலை, 150 ரூபா பில் போடுதான். ஒரு ஃபேமிலியோடு போனால் 1000 ரூபாய்க்கு குறைஞ்சி 4 பேருக்கு பில் போடாமல் விட மாட்டேங்க, 1000 ரூபா சராசரி வந்துடுது. அது வயிற்றுக்கு சாப்பிட முடியாது. நாங்கள் அப்படி கிடையாது. எங்களை அந்த எஸ்சின்னு இருக்கிறத கண்டிப்பாக அகட்டுனா நாங்கள் பஜாரில் உங்களுக்கு உணவு கொடுக்கறதுக்கே நாங்கள் இப்போ விவசாயம் பண்ணி உணவு கொடுக்குற மாதிரி உங்களுக்கு உணவு கொடுக்கறதுக்கு எங்கள் மக்கள் ஃபுல்லாமே பஜாரில் கடை போட்டு இட்லி கடையிலேருந்து சாப்பாடு கடை வரைக்கும் உங்களுக்கு போட்டு 25 ரூபாய்க்கும் நாங்கள் பரிமாறதுக்கு தயாராக இருக்கிறோம். அந்த எஸ்சிங்கிற ஒரு கரை எங்களுக்கு ரொம்ப தீண்டத்தகாத கரையாக இருக்கிறது. அதை நீங்கள் கண்டிப்பாக எந்த அரசியல்வாதி அகற்றினாலும் நாங்கள் விசுவாசமாக அந்த அரசியல்வாதிக்கு நாங்கள் சப்போர்ட்டாக இருப்போம். இன்றைக்கி ஐயா மு.க. ஸ்டாலின் வந்து உங்களுக்கே தெரியும், மணிமண்டபத்துக்கு வந்து உடனே 3 கோடி ரூபா சொன்னதும் இன்றைக்கி 40க்கு 40 எங்கள் மக்கள் போட்டிருக்காங்க. நாங்கள் ஓட்டு போடலைன்னு உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் நினச்சிக்கலாம், ராமநாடு டிஸ்ட்ரிக்டில் ஓட்டு போடும்போது இந்த சாதி அடிப்படையில் தான் அங்கே நடந்த மாதிரி இருந்துச்சு. ஓட்டு எப்படி போட்டாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட விசுவாசம் உள்ள மக்கள் தான் தேவேந்திர குல மக்கள். நாங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தாலும் அந்த விசுவாசமாக அந்த தண்ணி கொடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்றி செய்யணும்னு சொல்லி செய்யக்கூடியவங்க தான். இன்றைக்கி எங்களுடைய களத்து மேட்டுக்கு எங்களுடைய தோட்டத்துக்கு நீங்கள் வந்தாலும் எந்த எதுவுமே எதிர்பார்க்காம நாங்கள் வந்து சாணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய மக்கள் தான் தேவேந்திர குல மக்கள். அதே மாதிரி தோட்டத்துக்கு வந்துட்டாங்கன்னா எப்போ என்ன சும்மையா போகிற வீட்டுக்கு காகதி ஆஞ்சிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி நாங்கள் காகதி ஆஞ்சி கொடுக்கக்கூடிய மக்கள் தான் தேவேந்திர குல மக்கள். இந்த எஸ்சின்னு இருக்க கரையை எங்களுக்கு கண்டிப்பாக அகற்றணும்னு சொல்லி அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் இந்த கோரிக்கையை வச்சு ஐயா ரமேஷ் தேவேந்திரன் அவருடைய சொன்னதுக்காக இந்த நன்றியை சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.